இது இந்தியாவின் புதிய கடற்படை சக்தியின் அடையாளம். ஆசிய கடலில் ஒலிக்கும் அதிசய பெயர் விக்ராந்த். விக்ராந்த், விக்ராந்த். 2022இல் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்ட இந்தியாவின் முழுமையாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் விமானந்தாங்கி கப்பல் கொழும்பு துறைமுகத்தில் பெருமையாக நங்கூரமிட்டிருந்தது. இலங்கை கடற்படையின் 75ஆம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடைபெறும் இன்டர்நேஷனல் ஃப்ளீட் ரிவ்யூ நிகழ்வில் பங்கேற்க இந்த சக்தி வாய்ந்த போர்க்கப்பல் இலங்கைக்கு வருகை தந்தது. 45,000 தொன் எடை, 262 மீட்டர் நீளம், 62 மீட்டர் அகலம், நவீன கடற்படை தொழில்நுட்பத்தின் உச்சகட்ட வடிவம் இதுவே விக்ராந்த். வானத்தின் வீரத்தை தாங்கும் விக்ராந்த் 36க்கும் மேற்பட்ட விமானங்களை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்டது. மிக்-29K போர் விமானங்கள், KA-31 மற்றும் MH-60R ஹெலிகாப்டர்கள், மேலும் எதிர்காலத்தில் ரஃபேல் எம் மற்றும் ஹால் TEDBF ரக விமானங்கள் இந்த மேடையில் பறக்கவிருக்கின்றன. விக்ராந்த் வெறும் ஒரு விமானத்தளமல்ல, அது ஒரு மிதக்கும் கோட்டையாகும். இதில் நவீன ஏவுகணை அமைப்பு, முன்னேற்றமான ரேடர், ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பு, டொபிட்டோ பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு துப்பாக்கிகள் இவை அனைத்தும் இணைந்து விக்ராந்தை இந்தியாவின் சக்தி வாய்ந்த கடற்படை சொத்தாக மாற்றுகின்றன. 4 GELM 2500 எரிவாயு டர்பைன்கள், 100 மெகாவாட் சக்தி, அதிகபட்சம் மணிக்கு 30 நாட்டிக்கல் மைல் வேகம், 7500 முதல் 8000 நாட்டிக்கல் மைல் வரை தடையில்லாமல் பயணிக்கக்கூடிய அசாதாரண வல்லமை. இந்த மாபெரும் போர்க்கப்பலில் 196 அதிகாரிகள், 1400க்கும் மேற்பட்ட கடற்படை வீரர்கள் என மொத்தம் 1700 பணியாளர்கள் பணியாற்றுகின்றார்கள். கப்பலுக்குள் 15 அடுக்குகள், 2 அறுவை சிகிச்சை அறைகள், 16 படுக்கைகள் கொண்ட சிறிய மருத்துவமனை, CT scan உட்பட பல மருத்துவ வசதிகள். இது கடலில் மிதக்கும் ஒரு நகரமே போன்றது. விக்ராந்த் இந்தியாவின் முதல் விமானந்தாங்கி கப்பலுக்கான மரியாதை, அதாவது துணிவு, வீரியம், வெற்றி என பொருள்படும். விக்ராந்த் வெறும் ஒரு போர்க்கப்பல் அல்ல, இந்தியாவின் தன்னிறைவு, தொழில்நுட்ப திறன், மேலும் கடல்சார் பாதுகாப்பின் எதிர்காலத்தை உலகத்திற்கு அறிவிக்கும் ஒரு வலுவான அறிவிப்பு. இலங்கை மற்றும் இந்திய கடற்படை ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் முக்கிய தருணமாகவும் இந்த வருகை போற்றப்படுகின்றது. விக்ராந்த் கடல்களை கடந்தும் வீரத்தையும் சக்தியையும் அமைதியையும் தாங்கி நிற்கும் ஒரு புதிய காலத்தின் சின்னம். இந்தியாவின் பெருமை, இந்தோ பசிபிக் பகுதியின் புதிய சக்தி விக்ராந்த்.